தமிழில் தொல்காப்பியமும் நன்னூலும் மிகப்பெரிய இலக்கண நூல்கள். தொல்காப்பியம் என்பது கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை எழுதப்பட்டது என கொள்ளலாம். நன்னூல் என்பது கிபி 10ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது என்று கொள்ளலாம். இந்த இரண்டு இலக்கண ஆசிரியர்களும் அந்த கால சொல் வழக்கில் எவ்வாறு வேறுபட்டிருந்தன என்பதற்கு ஒரு சில சான்றுகளை பார்க்கலாம். இப்போ வினா எழுத்துக்களை ஈற்றில் மட்டும்தான் வருவது என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். வினா எழுத்துக்கள் வந்து வீட்டில் மட்டும்தான் வருது. எது எது அப்படின்னா ஆ, ஏ, ஓ. இப்போ வந்தான் கூட்டலா வந்தானா, வந்தானே, வந்தானோ என்று வினா எழுத்துக்கள் வந்து ஆவும் ஏஎன்னாவும் ஓவன்னாவும் இறுதியில் தான் வரும் அப்படி என்பதுதான் தொல்காப்பியம் சொல்லக்கூடிய வினா எழுத்து. முதல் வரக்கூடிய யா, ஏ என்பதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா யாது எவன் என்னும் ஆயிரு கிளவியும் அறியா பொருள்வையின் சிறிய தோன்றும் என்ற தொல்காப்பிய சொல்லதிகாரம் 31வது நூற்பாடு சொல்வதனால அதை அவர் மறுக்கிறார். ஆனால் 10ஆம் நூற்றாண்டை வாழ்ந்த பவணந்தி முனிவர் இந்த வினா எழுத்துல சொல்லுகிற போது வினா எழுத்து என்பது முதல்லையும் வரும் இறுதியிலும் வருங்கிறார். அதாவது ஏனாவும் யாவனாவும் முதல்ல வரும், ஆவண்ணாவும் ஓவண்ணாவும் ஈற்றில் வரும், ஏஎன்னா ஈற்றிலையும் வரும் முதல்லையும் வரும் என்பதுதான் பவணந்தி முனிவர். இப்போ எவன் யாவன் முதல்ல வருது, வந்தானா வந்தானோ ஈற்றில் வருது, ஏ மட்டும் ஈற்றில் வருது, வந்தேனே முதல்ல வருது, ஏன் என்று அவர் வினா எழுத்தை பற்றி சொல்லுகிறார். அதே போல் தொல்காப்பியர் வந்து குற்றலுகரம், குற்றியலிகரம், உயிரளபடை, ஒற்றளபடை, மகர குறுக்கம் ஆகியவற்றை சார்பெழுத்தில் சேர்க்கிறதே இல்லை. அவர் சேர்க்கல. குற்றலுகரமும் மற்றன மொழிவ அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் பவணந்தி முனிவர் என்ன சொல்கிறார்? சார்பெழுத்து அப்படின்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம் என 10 என கூறுகிறார். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமானது என்னென்னா, தொல்காப்பியர் வந்து மனிதர்களை வந்து ஆறறிவு உயிர் அப்படிங்கிறார். ஆனால் நன்னூலார் வந்து மனிதர்களை ஐந்தறிவு உயிர் அப்படின்னு சொல்கிறார். நன்றி, வணக்கம். மேலும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.